நாங்கள் எல்லாரும் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற சேர்மன் சாமி கோயிலுக்காக வந்திருக்கோம்.
மேலே விழுந்துருச்சு. சரி.
அருணாச்சல சுவாமி கோயிலுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து அமாவாசைக்கு ரொம்ப ஃபேமஸ். அமாவாசையோட தான் நாங்கள் அதுக்கு பேரே அமாவாசை கோயிலுன்னு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து அப்போ வந்து ஒரு மனிதனாக அதாவது அவர் மனித உருவத்தில் இருந்து இறந்தவரை தான் இப்போ சாமி வச்சு கும்பிடுறாங்க இந்த சேர்மன் சாமி கோயில். நாங்கள் அன்றைக்கி காலையில் போகும்போது ரொம்ப கூட்டம் இல்லை. கடை வீதியெல்லாம் பாருங்கள் எப்படி திறந்துருக்குன்னு. இங்கே என்னென்னா பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. எல்லாருமே போய் அந்த ஆற்றுல குளிச்சுட்டு கால்கை கழுவிட்டு வருவாங்க.
வரும்போது வாங்குங்க.
ஆனால் சும்மாவே, அதாவது கோயிலுக்கே வராமல் அங்கே போய் குளிக்கவும் வருவாங்க. அது அப்படி ஒரு இடம். ஆனால் நாங்கள் அன்னைக்கு போகலை. அன்றைக்கி காலையில் மழை வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தனால நாங்கள் அன்றைக்கி அந்த ஆற்று பக்கம் போகலை.
ஆ.
கோயிலுக்கு போகிறோம். இது வந்து பிள்ளையார் சாமி.
என்னது?
வெளியில் பிள்ளையாரெல்லாம் கும்பிட்டுட்டு,
வா வா.
ஆனால் அது அவ்வளோ பெரிய இடங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயிலுக்கு வந்தால்.
போ, ஆச்சி கூட போ.
வந்தால் கருப்பு மை வாங்கிட்டு போவாங்க.
ம். ஆ.
இந்த கோயிலுக்கு என்னென்னா கருப்பு மை வாங்கி நெத்தியில் வைக்கிறது தான் இந்த கோயிலோட
கேளுங்க.
இப்ப சுத்தி வரவா?
விசேஷம்.
மா,
ஆ.
ஒரு பெரிய சிப்பியோட ஒரு இது மட்டும் அங்க கடந்து.
இங்கே வந்து மனநலம் சரியில்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து 6 மாதமாக, 1 வருஷமாக, 2 வருஷம் ஆனாலும் இங்கே ரூம் எடுத்து தங்கி அந்த புத்தி சரியில்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா சரி பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க.
ம். பாரு போய்.
இது அந்த கோயில் நல்லா இருக்கும். ஆனால் அது
என்ன எடுத்து பிள்ளையார்
வந்து இப்பதான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன்.
இது வந்து மனுஷனாக இருந்தவரை சாமியாக கும்பிடுறோம்.
இந்த கோயிலை வந்து வேண்டிக்கிட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த கோயிலுக்கு திருச்செந்தூருக்கு போகிற நேரம்லாம் நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்துடுவோம்.
யாரோ அன்னைக்கு உபயம் கொடுக்குறாங்க.
அங்கே சாமிக்கு பாருங்கள், அவர் மேலே இருக்கிற அந்த படம் தான் அவர் உயிரோடு இருக்கும்போது உள்ளவர்.
இருக்கு அரவிந்தன்.
அதை அவங்க சாமியாக தெய்வமாக கும்பிடுறாங்க.
ம்.
பாருங்கள், பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
இப்பதான் எல்லா சாமிக்கும் போறாங்க. லைனா வந்து வருவாங்க.
குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டுவாங்க. பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, எல்லா கோயிலும் இருக்குது. இங்கே என்னென்னா ஒரு தொட்டியில் மண் நிறையா இருக்கும். நம்மெல்லாம் அதை இது வந்து சந்தனம்னு சொல்லி அதை வந்து உருண்டை பிடிச்சி பிடிச்சி பேப்பரில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா கை கால் அரிப்பு இருக்கிற இடத்துல இதை தடவுனா நல்லா ஆயிடும்னு அவங்களோட ஐதீகம். அதை சந்தனம்னு நினச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாருமே அதை வந்து அந்த மண்ணை எடுத்து எடுத்து உருண்டை பிடிச்சி பிடிச்சி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அந்த கோயிலில் என்ன விசேஷம்னா கருப்பு மை, இந்த மண்ணை எடுத்துகிட்டு வருவாங்க, கருப்பு மையும் ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. இதுதான் அந்த கோயிலோட விசேஷம். நாங்கள் போகிற நேரம்லாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம். கோயிலுமே சக்தி வாய்ந்தது. எதுவும் வேண்டிக்கணும்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்களும் எங்களுக்கு நடக்கும்.
வேணாம், அம்மா எடுத்திருக்கல, போதும்.
திருச்செந்தூருக்கு போகிறப்ப நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். அப்புறம் பக்கத்தில் ஆற்றுல போய் நல்லா ஜாலியாக, இதுதாங்க குளிக்கிறதுக்கு சூப்பர் இடம்.
ஆ.
இந்த இடத்துக்கு போனால் குளிக்காமல் யாரும் வரமாட்டாங்க.
ஏன் வேலை குதிக்காதீங்க.
இந்த இடத்துலையும் ஜாலியாக தண்ணியில் விளையாண்டுட்டு, ஏன்னா நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுனால நாங்கள் யாரும் குளிக்கலை, ஜாலியாக விளையாண்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
பாப்பா இங்கிட்டு தெரிக்காத, பேக்கெல்லாம் நனையுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.